இனிய உள்ளங்களுக்கு வணக்கம். இன்று ஒரு கதையுடன் தான் உங்களை சந்திக்க வந்துள்ளேன். ஒரு ஊரில் ஒரு இறைச்சி கடை இருந்தது. அந்த கடைக்காரர் கடை வியாபாரம் முடிந்து கடையை அடைக்கும் நேரம் ஒருவர் வருவார். கடைக்காரரே, மூளை இருக்கிறதா என்று கேட்பது அவருடைய வழக்கமாக இருந்தது. கடைக்காரரும் மூளை இல்லை என்று பதில் சொல்வார். உடனே அந்த நபர் நக்கலாக சிரித்துக்கொண்டு, இன்றும் மூளை இல்லையா அப்படி கேட்டுவிட்டு செல்வார். இந்த செயல் டெய்லி நடந்து கொண்டே இருக்கிறது. கடைக்காரருக்கு ரொம்ப அவமானமாக இருக்கிறது. இந்த நிகழ்வினை தன் நண்பரிடம் சொல்கிறார் கடைக்காரர். இதை கேட்ட நண்பர் அடுத்த நாள் கடைக்காரருடன் கடைக்கு வருகிறார். எப்பவும் போல கடையை அடைக்கும் நேரம் அந்த நபர் வருகிறார். வழக்கம் போலவே கடைக்காரரை பார்த்து மூளை இருக்கிறதா என்று கேட்கிறார். உடனே கடைக்காரருக்கு பதிலாக அந்த நண்பர் பதில் சொல்கிறார், இவ்வளோ நேரம் வந்தவங்களுக்கு மூளை இருந்தது, ஆனால் உங்களுக்கு தான் இல்லை என்று சொல்கிறார். இந்த பதிலை கேட்ட அந்த மனிதர் வெக்கி தலை குனிகிறார். அதன் பின்னால் அந்த பக்கம் தலை கூட வைக்கவில்லை அந்த மனிதர். ஆம், இந்த கதையில் சொன்னது போல நாம் மற்றவர்களுக்கு என்ன கொடுக்கிறோமோ அதுவே நமக்கு திரும்ப கிடைக்கும். நாம் யாருக்கு கொடுக்கிறோமோ அவர்கள்தான் திருப்பி தர வேண்டும் என்று அவசியம் இல்லை. ஏதோ ஒரு வழியில் அது நம்மிடம் வந்து சேரும். ஸோ பிறருக்கு நல்லதையே செய்வோம், அதையே பெற்றுக்கொள்வோமே. வாழ்க்கை இனிக்கட்டும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.